கேப்டன் விஜயகாந்த் பத்தி பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி அழகர்சாமி என்ற ரைஸ் மில் முதலாளிக்கு மகனாக பிறந்தார். திரையுலகத்திற்கு வருவதற்கு முன்பு விஜயகாந்துடைய பேரை பார்த்தீங்கன்னா விஜயராஜ். விஜயராஜுக்கு படிப்பில் பெரிதாக ஆர்வம் இல்லாம தான் இருந்திருக்காரு. ஆனா விஜயகாந்துக்கு சினிமா மேல முழு ஈடுபாடு இருந்திருக்கு. சினிமா பார்க்கறதும் சரி, தினமும் நண்பர்களுடன் தியேட்டருக்கு சென்று அதிக அளவுல எம்ஜிஆர் திரைப்படங்கள் பார்ப்பதை வழக்கமாக வச்சிருக்காரு. ஒரு கட்டத்துல எம்ஜிஆரின் திரைப்படங்களில் வரும் ஒரு ஒரு சீனும் ஒரு ஒரு காட்சியும் விளக்கும் அளவிற்கு சினிமாவின் மீது ஆர்வமானார். அதனால் விஜயகாந்த் சென்னைக்கு சென்று சினிமாவில் சாதிக்க வேண்டும் என முடிவெடுக்கிறார். சென்னை வந்த விஜயகாந்த் தமிழ் சினிமா உடனே அள்ளி அணைத்துக் கொள்ளவில்லை. எங்கு சென்றாலும் விஜயகாந்த் கருப்பா இருக்கிறார்னு காரணம் காட்டி பலர் நிராகரித்திருக்காங்க. தொடர் முயற்சியால் 1979ஆம் ஆண்டு MA காஜாவின் இயக்கத்தில் இனிக்கும் இளமை என்ற திரைப்படத்தில் நடித்து அவருடைய திரை பயணத்தை தொடர்கிறார். ஆரம்ப கட்ட காலத்துல MA காஜாவிற்கு விஜயராஜ் என்ற பெயர் விருப்பமில்லாம தான் இருந்திருக்கு. அந்த காலகட்டத்துல ரஜினிகாந்த் புகழின் உச்சத்துல இருந்திருக்காரு. அவரது பெயரிலிருந்து காந்த் என்பதை எடுத்து விஜயராஜ் என்ற பெயரில் இணைத்து விஜயகாந்த் என பெயர் மாற்றம் செய்கிறார். 1980இல் வெளியான தூரத்து இடிமுழக்கு மற்றும் 1981இல் வெளியான சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படங்கள் மூலம் மக்கள் மத்தியில் இடம் பிடிக்க ஆரம்பித்தார். திரைப்படங்கள் மூலம் கிராம பகுதிகளில் விஜயகாந்துக்கு இருந்த ஆதரவின் காரணமாக அவர் கருப்பு எம்ஜிஆர் என்று கூட அழைத்திருக்காங்க. கிராமப்புறங்களில் இருந்த ஆதரவை கேப்டன் விஜயகாந்துக்கு அரசியலுக்கு வந்து ஆரம்ப கால வெற்றிக்கு காரணமாக இருந்திருக்கு. வைதேகி காத்திருந்தாள், உழவன் மகன், கேப்டன் பிரபாகரன், வானத்தை போல, தவசி, ரமணா என இதுவரை 150 திரைப்படத்துக்கு மேல் நடித்துள்ளார் விஜயகாந்த். 1984ஆம் ஆண்டு மட்டும் ஒரே ஆண்டில் 18 திரைப்படங்களில் நடித்து சாதனை புரிகிறார். அது மட்டுமல்ல, 2021ஆம் ஆண்டு தமிழக அரசு கலைமாமணி விருது வழங்கியிருக்கு. 2002இல் வெளியான ரமணா திரைப்படத்துக்காக தமிழ்நாடு அரசு திரைப்பட விருது வழங்கியிருக்கு. கேப்டன் விஜயகாந்த் சினிமா வாழ்க்கையில் இதுவரை 54 புதிய இயக்குநர்களை அறிமுகம் செய்தவர். உலக சினிமாவில் இதுவரை யாரும் செய்திருக்க மாட்டார்கள். அதிகமான புது தயாரிப்பாளர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் வாய்ப்பளித்திருக்காரு. கேப்டன் விஜயகாந்த் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற கட்சி 2005ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. திமுக, அதிமுக என திராவிட கட்சிகள் வலுவாக இருக்கும் போதே தேமுதிக கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. 2006 சட்டமன்ற தேர்தல்கள் மற்றும் 2009 மக்களவை தேர்தல்களில் கூட்டணி இல்லாமல் தனியாக போட்டியிட்டார். தேமுதிக கட்சி தொடங்கி ஓராண்டிலேயே 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்களில் 8.4% வாக்குகள் பெற்றிருந்தார். 2009ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் 10.3% வாக்குகள் பெற்றிருந்தார். அதன் பிறகு கூட்டணி அரசியலில் ஈடுபட்டதாலே என்னமோ படிப்படியா வாக்கு எண்ணிக்கையும் குறைய ஆரம்பிச்சிருக்கு. விஜயகாந்துடைய உடம்பு ரீதியாகவும் பல பிரச்சனைகள் வந்திருக்கு. கடைசியா விஜயகாந்த் சிகிச்சை பலனின்றி இறக்கவும் செய்யறாரு. வருடம் கடைசி டிசம்பர் என்றாலே இதுக்கப்புறம் கஷ்டமான நாளாக தான் பார்க்கப்படுது. ஏன் சொல்றோம்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் டிசம்பர் 24 1987ஆம் ஆண்டு இறந்திருக்காரு. புரட்சி தலைவி ஜெயலலிதாவும் டிசம்பர் 5ஆம் தேதி 2016ஆம் ஆண்டு இறந்திருக்காங்க. இப்ப பார்த்தா புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்தும் டிசம்பர் 28 2023ஆம் ஆண்டு இறந்திருக்காங்க. இது கோஇன்சிடென்டான்னு தெரியல. அரசியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய 3 மிகப்பெரிய ஜாம்பவான்கள் டிசம்பர் மாசமா இறந்திருக்காங்க.